Hi from K G S Tex. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சில்க் வாம்லேயே நியூ டிசைன்ஸ் தாங்க. டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் புது புது டிசைன்ஸ் காட்டிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோ எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம K G S Tex YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே புது புது அப்டேட் உற்பத்தி விலைக்கே வரும். அதை பார்த்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சேரீனாலுமே ஹோல்சேல் ப்ரைஸுக்கு கொடுத்துட்ருக்கோம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இப்போ வாங்க சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன், பார்க்கலாம். நியூ டிசைன் சாரீஸ் தாங்க இது. வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் வாம் சாரின்னு சொல்லுவாங்க. சாஃப்ட் சில்க் சாரீஸ் தான். சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடும், டவர் பார்டர். இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னாலுமே டபுள் சைடுமே உங்களுக்கு டவர் பார்டர் வந்துடும். சேரீ முந்தி டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டில் இந்த மாதிரி வந்துடும். இது சேரீயோட முந்தி டிசைன், டசல் ஒர்க் வந்துடும் சேரீலேயே உங்களுக்கு. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துருங்க. இது சேரீயோட ப்ளவுஸ் டிசைன். இந்த டிசைன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ப்ரீமியம் கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு கலர்ஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டிங்க. நீங்கள் எப்படி வேணாலும் வாஷ் பண்ணிக்கலாம். சேரீ ப்ரீமியம் குவாலிட்டி, சேரீ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. கஸ்டமர் ஃபீட்பேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கோம். அதை பார்த்துட்டு கூட நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கலர்ஸ் இருக்குது. எட்டு கலர்ஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குங்க. ஒவ்வொரு கலர்ஸாக காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். பாருங்கள், ஒவ்வொரு கலர்லேயுமே ஒவ்வொரு கலர்லேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இதுலேருந்து சிங்கிள் சேரீயும் எடுத்துக்கலாம். பல்க் யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும்னாலும் ரெடி பண்ணி தர்றோம். சேரீயோட செப்பரேட் பிக்சர்ஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க, ஃபோட்டோ சென்ட் பண்ணி விடுவாங்க. அதை பார்த்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். சாரீஸ் எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான். இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம K G S Tex YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். புது புது டிசைன் டெய்லியுமே அப்டேட் வரும், அதை பார்த்து எடுத்துக்கலாம். Thank you.